நம்ம கிட்ட என்ன இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு முதல்ல அதை நம்ம அனுபவிக்க கற்றுக்கணுங்க. அதை விட்டுட்டு நம்மக்கிட்ட என்ன இல்லை அப்படிங்கிறத பற்றியே யோசிச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா சந்தோஷமாக நம்ம வாழ முடியாதுங்க. ஒரு மனுஷன் மகிழ்ச்சியாக இருக்கிற கலையை தவிர வேற எதை வேணாலும் கண்டுபிடிச்சிட முடியும் அப்படின்னு நெப்போலியன் சொல்றாருங்க. மற்றவங்களை அழிச்சு வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்க துரோகி, மற்றவங்க மேல அக்கறையே இல்லாமல் இருக்கிறவங்க சுயநலவாதிகள். இதுல எதை நீங்க தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. வணக்கம் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னா, மனதில் மகிழ்ச்சி குறையும் போது இதை கேளுங்க அப்படிங்கிறத பத்தி தாங்க பார்க்க போறோம். இது எதுக்காக அப்படின்னா, நம்ம கிட்ட என்ன இருக்குது அப்படிங்கிறத முதல்ல நம்ம அனுபவிக்க கத்துக்கிட்டோம் அப்படின்னா மகிழ்ச்சியோட இருக்கலாம். அதை விட்டுட்டு நம்ம நம்ம கிட்ட இல்லாத பத்தியெல்லாம் யோசிச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா சந்தோஷமா இருக்க முடியாதுங்க. அதுக்காகத்தான். ஏன்னா உன் விதியை படைப்பவன் நீயே அப்படின்னு விவேகானந்தர் சொல்றாருங்க. உனக்குள்ளேயே எல்லா வலிமையும் குடிகொண்டு இருக்குது அப்படிங்கிறதையும் விவேகானந்தர் சொல்றாருங்க. மாவீரன் நெப்போலியன் சொன்ன மாதிரி ஒரு மனுஷன் மகிழ்ச்சியா எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத தவிர எதை வேணாலும் கண்டுபிடிச்சிட முடியும் அப்படின்னு நெப்போலியன் சொல்றாருங்க. நம்ம ஒவ்வொருத்தருமே நமக்கான மகிழ்ச்சியை நம்ம தான் அமைச்சுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அதாவது நமக்கான ஒரு நல்ல லட்சியத்தை நம்ம தேர்ந்தெடுத்து அதைய நம்பிக்கையோட நம்ம அதை நோக்கி பயணம் செய்ய ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாவே மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கு உண்டான ஒரு கலையை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு தாங்க அர்த்தம். ஏன்னா மற்றவங்களை அழிச்சு வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்க துரோகி, மற்றவங்களை பத்தி கவலையே படாதவங்க சுயநலவாதி, மற்றவங்க வாழ்ந்து நம்மளும் வாழணும்னு நினைக்கிறவங்க மனுஷங்க, மற்றவங்க வாழ்றதுக்காகவே தான் வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்க புனிதன் அப்படின்னு சொல்லலாம். இந்த வகையில எது உயர்ந்ததோ அதையே நீங்க தேர்ந்தெடுத்து வாழ முயற்சி பண்ணீங்க அப்படின்னாவே வெற்றிக்கான பாதையை நோக்கி நீங்க பயணிக்கிறீங்க அப்படின்னு தான் அர்த்தம். எப்பவுமே உங்களோட உள் உணர்வை நம்புங்க. உங்களுக்குள்ள இருக்கிற அந்த ஆழ்மனம் எப்பவும் உங்களுக்குள்ள ஏதோ ஒன்று சொல்லிட்டு இருக்கும். அது என்ன அப்படிங்கிறத கேட்டு அதைப்படி நடந்து பாருங்க. நிரந்தரமான மகிழ்ச்சிக்கு தினமும் ஒரு மூணு வாட்டியாவது கடவுளை நினைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. தினமும் யோகா, எக்ஸசைஸு அந்த மாதிரி விஷயங்களை செய்யும்போது புத்துணர்ச்சி கிடைக்குங்க. அது மூலமாக உங்கள் வேலையை நீங்கள் பொறுப்போடையும் புது தெம்போடையும் உங்களோட வேலையை செய்ய ஆரம்பிப்பீங்க. வர்ற கஷ்டங்கள் எல்லாமே என்றைக்குமே நிரந்தரமாக நிலைச்சு நிற்கிறது கிடையாது. அதெல்லாம் தற்காலிகமானது தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதையெல்லாம் தூர விலக்கிட்டு துள்ளி வருகுது வேல் அப்படின்னு சொல்லி கஷ்டங்கள் எல்லாம் பிரச்சனைகள் எல்லாம் தூர விலகிப்போ அப்படின்னு சொல்லி நிமிர்ந்து நில்லுங்க. ஊர் வம்புகளெல்லாம் யாராவது வந்து எங்கிட்ட பேசுனாங்க அப்படின்னா இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுருவேன் அப்படின்னு சொல்கிறவங்கள கேள்விப்பட்டிருப்பீங்க. காதுகளுக்கு ஏன் நம்ம அந்த மாதிரி சிரமத்தை கொடுக்கணும்? அந்த மாதிரி ஆட்களை விலக்கி வைக்கிறது எவ்வளவோ நல்லது. ஏன்னா அவங்களால நம்மளுக்கு எந்த ஒரு பயனும் கிடைக்க போகிறது கிடையாது. நம்மளோட முன்னேற்றத்திற்கு அவங்க கொஞ்சம் கூட உதவியாக இருக்க போகிறதும் இல்லை. அதுக்கப்புறம் உங்ககிட்ட வீணாக விவாதம் செய்யறதுக்குன்னே நிறைய பேர் வருவாங்க. அவங்க கிட்ட அவங்க கேட்குற கேள்விக்கு நீங்கள் எந்த பதிலுமே சொல்லக்கூடாது. அதை விட்டுட்டு நீங்கள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருங்க ஒரு முட்டாள் மாதிரி. அதுக்கப்புறம் உங்கள் பக்கம் தலை வச்சு கூட படுக்க மாட்டாங்க. எப்போவுமே நம்ம நல்லவங்க கிட்ட இருந்து இப்படி செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தை கற்றுக்கலாம். கெட்டவங்க கிட்ட இருந்து இப்படி செய்யக்கூடாது அப்படிங்கிறத கற்றுக்கிட்டு நம்மளோட வாழ்க்கையை முன்னேக்கி கொண்டு போயிட்டே இருக்கணும். அப்போ நீங்கள் ஒரு முழுமையான மனுஷனாக உருவாகிறத நீங்கள் உணர ஆரம்பிப்பீங்க. எப்போவுமே சுறுசுறுப்பாக இருங்க, ஆனால் படபடப்போட இருக்காதீங்க. எப்பவும் அன்பாக இருங்க, ஆனால் அடிமையாக இருக்காதீங்க. ஒரு நாளைக்கு மூணு முறையாவது இறைவனை நினச்சி பிரார்த்தனை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அந்த மாதிரி பண்ணும்போது இறைவனோட கருணையில் நாம் நேரம் மறந்து, காலம் மறந்து, பிரச்சனைகளையும் மறந்து, மெய் மறந்து நம்ம லயிச்சு போகலாங்க சந்தோஷத்தில். எப்பவும் அமைதி நிறைந்து மகிழ்ச்சியும் நிறைந்து வாழலாங்க. இந்த மாதிரி எல்லாம் நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது ஒரு தடவை உங்களுக்கு வெற்றியும் மகிழ்ச்சியும் கிடைச்சிருச்சு அப்படின்னா அதுவே உங்களுக்கு வரப்போகிற வெற்றிக்கும் மகிழ்ச்சிக்கும் ஒரு அடிக்கோலாகவும் அஸ்திவாரமாகவும் அமையுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் நிரந்தரமான மகிழ்ச்சிக்கு நாம் செய்ய வேண்டிய சில விஷயங்களை நான் சொல்லிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது யாருக்காவது தேவைப்படும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். Thank you.